அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியோட பேர் பார்த்திங்கன்னா ஆக்ரா பன். அதுதான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பீஸ் வந்து ஆக்ரா பன் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அளவுகளோட சூப்பராக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெத்தலையை வச்சு மடித்து தான் வந்து நம்ம ஸ்வீட் பீடாக சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு வெண்பூசணியை வச்சு இன்றைக்கி வந்து இந்த ஸ்வீட்டை வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த வித்தியாசமான ஸ்வீட்டை செய்கிறதுக்கு நம்ம வந்து வெண்பூசணி வந்து ஒரு இருபது கிலோ அளவுக்கு நம்ம வாங்கி எடுத்திருக்கோம். இந்த வெண்பூசணி வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கும்போது வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பச்சை காயாக திரண்டு போன காயாக இருக்கணும். நீங்கள் வந்து நல்லா முத்தின காயாக லப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி வாங்கிட்டீங்களா இந்த ஆக்ரா பன் வந்து சரி வராது. அதனால் கொஞ்சம் காய்வாட்டாக இருக்க மாதிரி வாங்கி எடுத்துக்கோங்க. பூசணிக்காயை கீத்து கீத்தாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முக்கோண ஷேப்பில் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்களா இந்த ஓரங்கள்லாம் இந்த மாதிரி சீவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டரை வந்து சரிசமமாக சீவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சீவரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து ஆக்ரா பன் மடிக்கும் போது கரெக்டாக வரும். அதனால் இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பஜ்ஜி சீவர கட்டையால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அண்டியில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா சீவின இந்த ஸ்கொயர் ஷேப் பூசணியை வந்து சேர்த்துட்டு ஒரு இருபது கிராம் அளவுக்கு நம்ம வெத்தலை போடுவோம் பார்த்திங்களா, அந்த சுண்ணாம்பை எடுத்து சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி இன்னொரு அண்டிக்கு வந்து சேர்த்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோ சர்க்கரையை சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கலரும் ஆரஞ்சு கலரும் ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுத்தது இன்னொரு அண்டியில் நல்லா சுடுதண்ணியை காய வச்சுட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெண்பூசணியை வந்து சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கூடை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த கூடையில் வந்து தண்ணியை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அகலமான தட்டில் பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு போட்டு அதுக்கப்புறம் பாகை சேர்த்து ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊற விடுங்க. அப்போ தான் நம்ம வெண்பூசணிக்குள்ளே இந்த ஸ்வீட் வந்து நல்லா இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெண்பூசணிக்குள்ளே வச்சு மடிக்கிறதுக்காக ஒரு ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். அது வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு கோவாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு சுகர் வந்து நல்லா பொடிச்சு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கிலோ பிஸ்தா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பவுடர் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருங்க. வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ஸ்டஃபிங்காக உள்ளே வந்து சேர்க்குறோம். பாகில் ஊற வச்ச இந்த வெண்பூசணியை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு முக்கோண ஷேப்பில் நம்ம சமோசா மாதிரி மடித்து எடுத்தோம்னா இது ஒரு ஸ்வீட்டான சமோசா மாதிரி சூப்பரான ஆக்ரா பன் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. ஆக்ரா பண்ணை ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் கொண்டுட்டு போய் நம்ம ட்ரேயில் அப்படியே வைக்க போகிறோம். ஏன்னா காலையில் தான் வந்து ஃபங்க்ஷனு, அதனால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு பீஸும் சூப்பரான ஆக்ரா பன் ரெடி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.